Praise the Lord. என்னுடைய பேர் வந்து மர்த்தின் ஃப்ளோரா. நான் பாண்டிச்சேரியில் வசிக்கிறேன். நான் ஒரு ரிட்டையர்ட் டீச்சர். இந்த ஜான் 1லேருந்தே நான் வந்து இந்த மரியன்னையின் விவிலிய வாசிப்பு திட்டத்தில் இணைந்து அந்த விளக்க உரை, முன்னுரை எல்லாத்தையும் கேட்டு பல காரியங்களை வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். மாதாவுக்கு 33 நாள் அர்ப்பணம் பண்ணணுன்ற எண்ணம் எனக்கு வந்து மாதாவுக்கு அந்த 33 நாள் அர்ப்பணம் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு 4 ஜெபமாலை ஜெபிக்கணுன்ற ஆசை வந்தது. 4 ஜெபமாலைகள் ஜெபிக்க ஆரம்பித்தேன். எனக்கு பாவ சங்கீர்த்தனம் பண்ணும்போது அந்த ஃபாதர் கொடுக்குற அந்த பரிகாரம் மட்டும் போதும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த விளக்க உரையில் பரிகாரம் மட்டும் பத்தாது, நம்ம உடம்பு ஒருத்தல் ஏதாவது பண்ணணும் சொன்னதுனால அதற்காக நான் ஃபாஸ்டிங் இருக்கணும்னு முயற்சித்தேன். முதல்ல என்னால் சுகர் இருக்கிறதுனால ஃபாஸ்டிங் பண்ண முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஆண்டவர் வந்து இந்த ஃபாஸ்டிங் பண்ணுறதுக்கான ஸ்ட்ரென்த்தை வந்து எனக்கு கொடுத்தாரு. முதல்ல குடும்ப ஜெபம் நாங்கள் வீட்டில் சொல்லிகிட்ருப்போம். ஆனால் ஒரு 10-12 வருஷமாக எங்கள் வீட்டில் குடும்ப ஜெபமே இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து இந்த விவிலிய வாசிப்பு திட்டத்தில் இணைஞ்ச பிறகு எங்களுக்கு அந்த அருளை வந்து இறைவன் கொடுத்தாரு. தினமும் என் வீட்டில் வந்து ஜெபமாலை, குடும்ப ஜெபம் வந்து சொல்கிறோம். அதற்காக இறைவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இதிலேருந்து நம்ம மாதா கிட்ட எது கேட்டாலுமே எனக்கு வந்து அவங்க தராங்க. உலக பிரகாரமான காரியங்களுக்காக எனக்கு ஜெபிக்கணும்னு தோணலை. அதனால் என்னுடைய கணவர் மற்றும் பிள்ளைகள் வந்து முழுமையாக ஆண்டவரை நம்பி அவர்கிட்ட வரணும்னு நான் வந்து வேண்டிக்கிட்டேன். இறைவன் வந்து அதற்கான அருளை கொடுத்தாரு. இந்த கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி என்னுடைய கணவர் மற்றும் மகன் வந்து நல்ல ஒரு கன்ஃபெஷன் பண்ணி அந்த அவருடைய திருவுடலை பெற்றுக்கொள்ளும் பாக்கியத்தை வந்து இறைவன் கொடுத்தாரு. அதற்காக நான் இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.